சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தவக்ஷசே கருணாதி குணாட்யாய கமலாநிதயே நமஹ. punnagai ramayanam யுத்தஸ்பந்தம் 28வது ஸ்லோகத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இப்ப காட்சி என்னன்னா, ஒரு தடையா அந்த விட்டு போன வசந்தனும் வந்தாச்சு. எல்லா வானரர்களும் இப்போது ஒன்று கூடி விட்டார்கள். இப்போ விபீஷணனுடைய புஷ்பக விமானத்திலே இவர்கள் புறப்பட்டு அயோத்தியை நோக்கி வருகிறார்கள். வர வழியில சீதை என்ன சொன்னாலாம், இந்த விமானத்துல புஷ்பக விமானத்துல லேடி பேசஞ்சரா நான் ஒருத்தி தான் இருக்கேன், மற்ற எல்லோரும் ஆண்கள், Rama, லக்ஷ்மணன், சுக்ரீவன், ஹனுமான் அவர்களை சார்ந்த வானரர்கள், விபீஷணன் அவனை சார்ந்த நல்ல அரக்கர்கள் ஆண்களா இருக்கா, எனக்கு யாரும் பெண்கள் ஒரு பெண் துணை ஒரு பேச்சு துணைக்கு கூட பக்கத்துல இல்லையே. அதனால கிஷ்கிந்தையில் உள்ள வானரர்களின் மனைவிகளை எல்லாம் இந்த புஷ்பக விமானத்திலே ஏற்றுக்கொள்வோம். புஷ்பக விமானம் எவ்வளவு பேர் ஏறினாலும் ஹவுஸ்ஃபுல்லே ஆகாது, அதனால வானராளுடைய மனைவியையும் ஏற்றுக்கொள்ளலாமே என்று சீதை சொன்னாள். அது என்னன்னா சீதைக்கு கருணை. அடுத்து Rama பட்டாபிஷேகம் நடக்க போறது, அதை வானராளுடைய மனைவிகளும் சேவிக்கட்டும்னு அந்த கருணையினாலே சீதை இப்படி சொல்ல புஷ்பக விமானம் நேரா கிஷ்கிந்தைக்கு செல்கிறது. கிஷ்கிந்தையிலேருந்து வானரர்களுடைய மனைவிகளையும் அந்த புஷ்பக விமானத்தில் ஏற்றிக்கொண்டு இப்ப எல்லோருமாக கிஷ்கிந்தையிலிருந்து அயோத்தி நோக்கி புஷ்பக விமானத்தில் செல்கிறார்கள். அப்ப மனத்திரையில அந்த காட்சியை நினைச்சு பாருங்க. புஷ்பக விமானம் போறது, அதுல Raman, சீதை, லக்ஷ்மணன், ஆஞ்சநேயர், சுக்ரீவன், வானரர்கள், வானராளுடைய மனைவிகள், விபீஷணன், அவனை சார்ந்த நல்ல அரக்கர்கள் அத்தனை பேரும் இருக்கா. இப்போ இந்த வானரர்களின் மனைவிகள்லாம் இருக்கா பாருங்க, அந்த வானர பெண்கள் அவள்லாம் அவளுக்குள்ள ஒரு விஷயம் பேசின்றாளாம். அதை பார்த்து Rama புன்னகை செய்கிறான். அதுதான் இந்த 28வது ஸ்லோகம். வாருங்கள், உங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் எழுந்தருளியிருக்கும் சீதாராமர்கள் முன்பு ஸ்லோகத்தை விண்ணப்பிக்க நீங்கள் தயாராக இருப்பீர்கள். வாங்க ஸ்லோகத்தை சேவிப்போம். கிஷ்கிந்தா ரமணீர் விதாய ரமணி சீதா விமானே ததா மோதம் பிராப ததைவ தத்ர மகிதாஹ தாஷ்சாபி சர்வாஸ்திரியஹ புச்சம் நாஸ்தி கதம் நு சுந்தர வபுஹு சீதேதி வாச்சம் வினா யத் ப்ரோச்சுர் பகவன் ஸ்ததேததிஹதே பீஜம் ஸ்மிதஸ்ய பிரபோ. கிஷ்கிந்தா ரமணீஹி, இந்த வானர பெண்கள், கிஷ்கிந்தையினுடைய அந்த வானர பெண்கள்லாம் விதாய ரமணி சீதா விமானே ததா, பெண் துணை வேணுங்கிறத சாக்கா வச்சுட்டு அவளையும் அந்த புஷ்பக விமானத்துல ஏத்தி உட்கார வச்சா இல்லையா சீதை. அதுல அந்த வானர பெண்கள்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டாலும் அவளுக்குள்ள பேசின்றாலும், இந்த சீதைக்கு எவ்வளவு தாராள மனசு பாத்தியா, மோதம் பிராப ததைவ தத்ர மகிதாகா, தன்னை போலவே அவ எந்த புஷ்பக விமானத்துல உட்கார்ந்திருக்காளோ அதே விமானத்துல தன்னை போல நம்மையே ஏற்றி உட்கார வச்சாளே, தாஷ்சாபி சர்வாஸ்திரியா. அதனால அத்தனை வானர பெண்களும் இந்த சீதையின் மனசு யாருக்குமே வராது. சீதைக்கு எவ்வளவு நல்ல மனசு, எவ்வளவு அழகான மனசு, எவ்வளவு தாராள மனசு, எங்களை மேல உட்கார வச்சு அடுத்து ஸ்ரீ சீதாராம பட்டாபிஷேகம் அயோத்தியில நடக்க போறது, அதை சேவிக்கவும் நம்மளை அழிச்சுன்னு போறாளேன்னு சீதையின் கருணையை அப்படி கொண்டாடினாளாம். கொண்டாடினவா அவளுக்குள்ளேயே கிசு கிசுன்னு பேசினாளாம். என்னன்னா மனசு அழகா இருந்து என்ன பண்றது, சீதைக்கு உருவம் தான் நன்னா இல்லைன்ட்டாளாம்.
என்னது, சீதைக்கு உருவம் நன்னா இல்லையா? கம்பர் சொல்றார், செப்பும் காலை செங்கமலத்தோன் முதல் யாரும் எப்பெண் பாலும் கொண்டு ஓமிப்பார் ஓமிக்கும் அப்பெண் தானே ஆயின போது இங்கு அயல்வேரோர் ஒப்பெங்கே கொண்டு எவ்வகை நாடி உரை செய்வேன். அந்த அழகான சீதைய இவாள்லாம் பேசிக்கிறாளாம், எல்லாம் நன்னா இருக்கு, என்ன பண்றது, உருவம் தான் நன்னா இல்லைன்னாலும். அதுல இன்னொத்தி கேட்டாலாம், எதை வச்சு நீ சொல்ற உருவம் நன்னா இல்லைன்னு? அதுக்கு இன்னொரு வானரப்பெண் சொன்னாலாம், புச்சம் நாஸ்தி, ஒரு வால் கூட இவளுக்கு இல்லை. ஏன்னா வானராளை பொறுத்த வரைக்கும் வால் இருந்தாதான் அழகு. புச்சம் நாஸ்தி கதம்னு சுந்தரவ புகு, ஒரு வால் கூட இல்லை, வாலே இல்லாத வாழை எப்படி அழகுன்னு சொல்லுவ? முதல்ல ஒருத்தரோட அழகை நாம வர்ணிக்கணும்னா வால்லேந்தானே ஆரம்பிப்போம். அப்ப இவளுக்கு வாலே இல்லை, அப்ப சுத்தமா அழகு இல்லை. சுந்தரவ புகு, உடல் தோற்றம் சீதேதி வாச்சம் வீணா, அதனால இது ஒண்ணும் தேராது. ஆனா மனசு ரொம்ப அழகு, நம்மளெல்லாம் சேர்த்து அழிச்சுன்னு போறா இப்படின்னு பேச இந்த கிசுகிசு பேச்சு ராமன் காதுல விழுந்துதான். அதை கேட்டு எத்ப்ரோச்சூர் பகவன் ததேத திகதே பீஜம் ஸ்மிதஸ்ய பிரபோ, அதை நினைச்சு ஓஹோ அப்ப வானரால் வால் இல்லைன்னா யாரையுமே அழகுன்னு ஒத்துக்க மாட்டாளான்னு அதை நினைச்சு Rama நீ புன்னகை செய்தாயே, அதைத்தான் இப்போது வடுவூரிலும் நீ காட்டுகிறாயா என்று கேட்கிறார் வில்லூர் சுவாமி. அப்ப ஸ்லோகத்தின் திரண்ட கருத்து, புஷ்பக விமானத்துல பறந்துட்டு இருக்கா, நாமும் மானசீகமாக அதே புஷ்பக விமானத்துல பறக்கிறோம். ஏன்னா அடுத்து அயோத்திக்கு போறோம். இப்போ அந்த வானர பெண்கள்லாம் சொல்றா, சீதைக்கு ரொம்ப தாராள மனசுதான், நம்மளெல்லாம் கூப்பிட்டு மேல உட்கார வச்சா மனசு அழகா இருக்கு, என்ன பண்றது, தோற்றம் தான் நன்னா இல்ல, ஒரு வால் கூட இல்ல பாரு அப்படின்னு பேசிண்டா. இதை கேட்டு Rama நீ புன்னகை செய்தாய். அப்போ இங்க புன்னகைக்கான காரணம் என்னன்னா வானர பெண்களுடைய அந்த பேச்சு தான். ஒரு வால் இல்லைங்கிறதுக்காக சீதையே அழகில்லைன்னு சொல்லிட்டாளேன்னு அதை நினைச்சு ஏளனமாக ராமன் புன்னகை செய்தான். ரெண்டு, இந்த புன்னகை நமக்கு உணர்த்துற செய்தி என்னன்னா, ஒரு பழமொழி சொல்வாளே, be a Roman when you are in Rome, உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் என்று சொல்வார்கள். ஊர் எப்படி இருக்கோ அதற்கு ஏற்றபடி லோக சங்கிரகார்த்தமாக அவர்களுக்கு அனுசரித்து நாம வாழணும். ஊர் எல்லாரும் ஒரு விதமா பண்ணிட்டு இருக்கும்போது நாம மட்டும் வேற மாதிரி இருந்தோம்னா மத்தவா நாம தான் ஆட்மேன் அவுட்டாக நம்மை காண்பார்கள். அதுக்காக அதர்ம வழியில போயிடணும்னு அர்த்தம் இல்லை. இந்த தர்மம் அதர்மம் தவிர்த்து மற்ற விஷயங்கள்ல சுத்தி இருக்கவாழை தவிர நாம டிஃபரெண்ட்னு காட்டிட்டோம்னா அது நமக்கு ஆபத்தை தான் விளைவிக்கும். இது ஒரு பெரிய செய்தி. ஏன்னா நிறைய பேருக்கு இந்த அட்டென்ஷன் சீக்கிங்னு ஒரு குணம் உண்டு. தன்னை அப்படியே டிஃபரெண்டா காமிச்சுட்டா அப்படியே எல்லோரும் தன்னை அட்மையர் பண்ணுவான்னு கிடையாது. நம்மை டிஃபரெண்டா காமிச்சுட்டோம்னா மக்கள் நம்மை தாழ்ந்தவனாகத்தான் பார்ப்பார்கள், மக்கள் நம்மை ஒதுக்கித்தான் வைப்பார்கள். அப்போ ஒரு கோஷ்டியில போறோம்னா அவர்கள் எல்லோரோடும் நாம சேர்ந்து பழக வேண்டும். அதே நேரத்துல தர்மத்தை காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது, அதர்ம வழியில போகக்கூடாது, தர்மத்துல நிக்கணும், அது தனி ஏரியா. ஆனா பழகும் போது மக்களோடு நாம சேர்ந்து பழகணுங்கிற ஒரு தத்துவத்தை இந்த ஒரு லீலை மூலமாக பெருமாளும் தாயாரும் நமக்கு உணர்த்தியிருக்கார். இனி இந்த புன்னகையை ரசிப்போருக்கு என்ன பலன்? வாங்க ஸ்லோகத்தை அனுபவிச்சுட்டே பார்த்துருவோமே. கிஷ்கிந்தா ரமணீர் விதாய ரமணி சீதா விமானே ததா மோதம் பிராப ததைவ தத்ர மஹிதாஹ தாஷ்சாபி சர்வாஸ்திரியா புச்சம் நாஸ்தி கதம் நு சுந்தரவபு சீதேதி வாச்சம் வினா யத் புரோச்சுர் பகவங்ஸ்ததேததிகதே பீஜம் ஸ்மிதஸ்ய பிரபோ என்று இந்த ஸ்லோகத்தை சொல்லி புன்னகையை ரசிப்போர்க்கு உலகத்தோடு ஒட்டி வாழும்படி, இன்னொருத்தர் நம்மை பார்த்து ஏளனம் செய்ய முடியாதபடி எல்லோரோடும் கலந்து நல்ல நட்புணர்வோடு நல்ல ஒரு சௌஜன்யமா இருத்தல்னு சொல்றோம் இல்லையா, அந்த நட்புணர்வோடு கலந்து வாழக்கூடிய பக்குவம், ஒற்றுமையோடு வாழக்கூடிய பக்குவத்தை ராமனின் புன்னகையே அருளும். நன்றி, வணக்கம்.